மனிதன் கடவுளாக முடியாது, மனிதன் கடவுளாக முடியாதுன்னு ஆன்மீகத்தில் உள்ள பெரியவங்களே பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் பல்லாயிரம் ஆண்டுகளாக சாட்சியாக நிற்பது தான் திருப்பெருந்துறை என்று அழைக்கப்படும் ஆவுடையார் கோவில். இங்கே சிவபெருமானுக்கும் உருவம் கிடையாது, அம்பாளுக்கும் உருவம் கிடையாது. உருவம் தாங்கிய ஒரே ஆள் மணிவாசக பெருமான். அதே மாதிரி இங்கே நடக்கிற எல்லா உற்சவங்களும் மணிவாசக பெருமானுக்காகத்தான். நந்தி பகவானே நந்தீஸ்வரர் மேலே மணிவாசக பெருமான் அமர்ந்து தான் உற்சவமூர்த்தியாக வெளியில் போவார். இந்த கோவிலில் நடக்கிற எல்லா திருவிழாக்களும் மணிவாசக பெருமானுக்காகத்தான். மணிவாசக பெருமான் தான் சிவபெருமானா எல்லாருக்கும் காட்சி அளிப்பார். இதிலிருந்து ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை நம்ம ஹிந்து மதத்தோட தாத்பரியத்தை சொல்லியிருக்காங்க. எல்லா உயிருக்குள்ளேயும் இறைவன் இருக்காரு. அந்த இறைவனை நம்ம உணர்ந்தா நம்ம இறைவனோட கலந்து விடலாம். அப்போ ஞானம் அடைந்த ஞானிகள் சிவபெருமானாகவே இருப்பார்கள், சிவனோடு இரண்டர கலந்தே இருப்பார்கள் என்பதற்கான உதாரணம் தான் இந்த திருப்பெருந்துறை என்று அழைக்கப்படும் ஆவுடையார் கோவில். அதனால தான் இறைவனோடு இரண்டர கலந்த மணிவாசக பெருமான சிவபெருமானாகவே பாவித்து நினைத்து இங்கே வழிபாடு செய்கிறாங்க, உற்சவங்கள் செய்கிறாங்க. மனிதனுக்குள்ளே தான் அந்த இறைத்தன்மை இருக்குது. அந்த இறைத்தன்மையை உணர்ந்தால் மனிதன் தெய்வமாகலான்கிற திருமந்திரத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் நம்முடைய வேதங்கள் அகம் பிரம்மாஸ்மி தத்துவமசி அப்படிங்கிற சொல்கிற அந்த மகா வாக்கியத்திற்கு எடுத்துக்காட்டாகவும் விளங்குகிறது தான் இந்த திருப்பெருந்துறை என்று அழைக்கப்படும் ஆவுடையார் கோவில். வாழ்க்கையில் ஒரு முறையேனும் சிவபக்தர்கள் வந்து தரிசனம் செஞ்சுட்டு போயிருங்க. மற்ற சிவாலயங்களை விட இது மிகவும் வித்தியாசமான கோவில். கட்டாயமாக அதை பற்றின முழு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். இதை நீங்கள் நேரடியாக வந்து தரிசனம் செய்து அனுபவம் பெறுவது தான் சால சிறந்தது. நன்றி.